இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியோட இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் என்றால், நாங்கள் வழமையாக கூறுவது போலதான் இனி இந்த இனம் தன்னுடைய தனித்திறமைகளால் தலை நிமிரட்டும் என்று நாங்கள் அடிக்கடி பேசிக் கொள்வதுண்டு. அதே போல இன்றைக்கு இந்த விடயம் ஏன் முக்கிய விடயமாக பேசப்பட வேண்டியது இருக்கிறது என்றால், நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பிலே இந்த தொடர்ச்சியாக இந்த செஸ் போட்டிகளிலே எங்கள் மண்ணிலிருந்து சென்று சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளம் பிள்ளை கஜிசனா தர்சன் என்று கூறக்கூடிய அந்த சிறுமி அவர் தந்தையுடன் நேற்று ஊடக சந்திப்பு நடாத்தியிருந்தார்கள். குறிப்பாக இந்த ஆண்டு அவர் உலக கிண்ண செஸ் போட்டிகளிலே 8 வயதுக்குட்பட்டோருக்கான உலக கிண்ண செஸ் போட்டியிலே பங்கெடுக்க இருக்கிறார். அதற்கான நிதி உதவி கோரித்தான் அந்த ஊடகவியலாளர் சந்திப்பும் நேற்றைய தினத்தில் இடம்பெற்றதாக இருக்கிறது. இந்த விடயத்துக்கு செல்லும் முதல் நாங்கள் பல விடயங்களை கூறிக்கொள்ள வேண்டும். ஒரு சர்வதேச போட்டி என்பது எம்மவருக்கு மிகப்பெரிய கனவாகவே இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய ஆயுத போராட்டம் வர்ணிக்கப்பட்டது, அரசியல் தலைமைகள் வழிமாறி போன பிறகு இந்த இனம் தங்களுடைய தனித்திறமைகளை கொண்டும் சர்வதேசம் சென்று சாதிக்க வேண்டிய பல தேவைகள் இருந்தது. அதற்கு கட்டுநாயக்காவோடு முடங்கி போயிருந்த எங்களுடைய வாய்ப்புகள் இன்றைக்கு கட்டுநாயக்காவுடைய கதவுகள் திறக்கப்பட்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் பல இடங்களிலே உருவாக்கி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களுடைய வீர வீராங்கனைகளாக இருக்கட்டும், கலைஞர்களாக இருக்கட்டும், சர்வதேசம் சென்று சாதனைகளை புரிந்து கொண்டேதான் இருக்கிறார். ஆரம்பத்திலே அகில திருநாயகி அம்மாவில் தொடங்கி அதற்கு பிறகு வியாஸ்காந்த் என்று வந்து எங்களுடைய அண்ணன் புசாந்தன் சென்று அதற்கு பிறகு கில்மிசா பிரியங்கா என்றும், அதே போல எங்களுடைய இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய செஸ் சாம்பியனாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஈழத்து குழந்தையாக இருக்கக்கூடிய கஜிசனா தர்சன் அவர்களும் வந்து இன்றைக்கு சர்வதேசம் வரை கால் பதிக்க சென்றிருக்கிறார். எனவே சர்வதேசத்திலே கால் பதிக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளை ஊக்குவிக்க வேண்டிய பெரும் கடமையும் பெரும் பேரும் எங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இனம் சார்ந்த உணர்வுகள் அல்லது இனத்திற்கான உரிமைக்கான போராட்டங்கள் எல்லாம் தேவையான ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுடைய பிள்ளைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு அல்லது அடுத்த இளம் தலைமுறையை அவர்கள் என்ன வழியிலே செல்ல போகிறார்கள் அவர்களுக்கான பாதையை அமைத்துக் கொடுக்க வேண்டிய பெரும் தேவையும் அல்லது இந்த காலத்தினுடைய கட்டாயமும் எங்களுடைய அரசியல் தலைமைகள் அல்லது எங்களுடைய இனத்தினுடைய தலைமைகள் இருக்கக்கூடிய உங்களுடைய பெரும் கரங்களிலே இருக்கிறது. எனவே அதை உணர்ந்து செயற்பட வேண்டும். ஒரு சர்வதேச போட்டி என்றால் அந்த போட்டிக்கு எவ்வளவு நிதி செலவாகும், பொருளாதார நிலை குன்றியவர்களுக்கு அந்த சர்வதேச போட்டி எவ்வாறு கனவாக இருக்கும், சர்வதேசத்துக்கான வாய்ப்புகள் கிடைத்தும் பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால் அந்த போட்டிகளை தவறவிட்டவர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கும் என்பதை எங்களாலும் உணரக்கூடியதாக இருக்கிறது. அல்லது ஒரு சர்வதேச போட்டிக்கு சென்றால் அந்த போட்டியிலே பங்கெடுப்பதை தாண்டி எங்களுடைய பொருளாதார நிலை எங்களை மறைமுகமாக எவ்வாறு தாக்கம் செலுத்தும் என்பதையும் எங்களால் உணரக்கூடியதாக இருக்கிறது. அதை நாங்களும் அனுபவித்து இருக்கிறோம். பலரும் வந்து நாங்கள் நேர்காணல் செய்தவர்களாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்திலே வந்து இந்த நாங்கள் வெற்றி பதக்கங்கள் அல்லது கோப்பைகளுடன் நாட்டுக்கு திரும்பி வரும்பொழுது எங்கள் கண்முன்னே இருப்பது இந்த பெற்ற கடன்களும் அல்லது கடனுக்கான வட்டிகளை கட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த மெடல்கள் அல்லது இந்த சாம்பியன் ட்ரோபி எல்லாவற்றையும் தாண்டி எங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் கவலையாக அது இருக்கும். வெற்றி என்பதை தாண்டி கவலையாகத்தான் சர்வதேச போட்டிகளிலிருந்து நாங்கள் திரும்பி வரும்பொழுது பல வீர வீராங்கனைகளுக்கு எங்களுடைய மண்ணில் அல்லது கலைஞர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த நிலை மாற வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் சர்வதேசம் செல்கிறார்கள் என்றால் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். எங்களுடைய பெயர் சொல்லும் பிள்ளைகளை சர்வதேசத்திலே உருவாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. தந்தையினுடைய நேற்றைய அந்த தர்சன் அவர்களுடைய இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கூட கடந்த ஆண்டு கூட அவர்களால் இப்படியான சர்வதேச போட்டி வந்தது. அவற்றை வந்து அவர்கள் நிதி நிலைமை அல்லது பொருளாதார நிலைமை அல்லது நிதியுதவி கிடைக்காத காரணத்தினால் தங்களால் பங்கெடுக்க முடியாமல் போனது என்று கூறுவது கூட மிக உருக்கமான நிலையாக இருந்தது. அதே போல் இந்த வருடத்திலே கஜிசனா அவர்களுக்கு 5 சர்வதேச போட்டிகள் இருக்கிறது. இந்த ஒரு போட்டி உலக 8 வயதுக்குட்பட்டோருக்கான போட்டியை தாண்டி ஏனைய 4 போட்டிகள் இருக்கிறது. எனவே எங்களுக்கான நிதியுதவி கிடைக்கும் பட்சத்திலே நாங்கள் அவற்றை இலகுவாக நாங்கள் அந்த போட்டிகளிலே கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று அவர் கூறியிருக்கார். அதே போல கடந்த வருடமும் தாய்லாந்தில் நடைபெறக்கூடிய போட்டியிலே வந்து வெண்கலப் பதக்கத்தை பெற்றிருக்கிறார். அதே போல இந்த ரேபிட் செஸ் மாஸ்டர் அந்த ரேங்கிங்கிலே வந்து இரண்டாவது இடத்தை இடம் பிடித்திருந்தார். அப்ப சிறிய வயதிலிருந்து ஒரு பிள்ளை சாதித்துக் கொண்டு வரக்கூடிய பிள்ளையை ஊக்குவிக்க வேண்டிய பெரும் பேறு எங்களுக்கு இருக்கு. அதை தாண்டி இன்னும் பல துறைகளிலே பலரும் சாதித்துக் கொண்டு அவர் எல்லாருக்குமே நிதியுதவி வழங்க வேண்டிய பல பெரும் பொறுப்புகள் எங்களிடம் இருக்கிறது. இந்த நிதியுதவி தேடி அலைந்தவர்கள் என்ற ரீதியிலே பல இடங்களிலே இது அலட்சியமாகத்தான் கண்டுகொள்ளப்பட்டிருக்கிறது. எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள் அல்லது புலம்பெயர் உறவுகள் பல்வேறு விடயங்களுக்காக நிதியுதவி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக, எங்களுடைய பிள்ளைகளை சர்வதேசத்திலே கால் தடம் பதிப்பதற்கு, அவர்களை உயர்த்தி விடுவதற்கான ஒரு வரைமுறைகளை நாங்களும் உருவாக்கி கொடுக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்களாக இருக்கட்டும், எங்களுடைய வர்த்தக பிரமுகர்களாக இருக்கட்டும், ஏன் அரசியல்வாதிகள் பாராளுமன்றமாக இருக்கட்டும், இந்த தொண்டார்வ நிறுவனங்களாக இருக்கட்டும், தொண்டு நிறுவனங்களாக இருக்கட்டும், அல்லது சமூகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த நிலையில் இருக்கிறவர்கள் உங்களால் முடியும் என்று நினைக்கக்கூடியவர்களெல்லாம் உங்களால் முடிந்தால் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு அவர்களுக்கான வழிகளையும் உருவாக்கி கொடுங்கள். அப்பொழுதுதான் இந்தியாவிலே பிரக்ஞானந்தா அல்லது இந்தியாவிலே சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய செஸ் சாம்பியன்களை பார்ப்பது போல் எங்களுடைய நாட்டிலே, எங்களுடைய மண்ணிலே, எங்களுடைய தமிழ் புள்ளி ஒருவர் எங்களுக்கு பெருமை சேர்ப்பதை நாங்களும் எங்களுடைய கண்முன்னே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே உங்களால் முடிந்தால் அல்லது கட்டாயம் முடிந்தால் என்பதை தாண்டி நாங்கள் அனைவரும் கட்டாயமாக இவ்வாறான வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகள், வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்கள், வளர்ந்து வரக்கூடிய வீர வீராங்கனைகளுக்கு எங்களுடைய கரங்களை கொடுக்க வேண்டிய பெரும் தேவை இருக்கிறது என்பதை தான் நாங்கள் நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே கூற விளைந்தோம். எனவே இந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியிலே 8 பேருக்கு உட்பட்டோருக்கான உலகக்கிண்ண போட்டியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய மண் சார்ந்த அந்த குழந்தையை அடுத்து அவர் வளர்ந்து செல்வதற்காக உங்களால் முடிந்தால் நிதியுதவி செய்யுங்கள் என்பதையும் நாங்கள் எங்களுடைய தலைப்பு பகுதியூடாக கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக தான் இந்த சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவார்கள். நான் ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய அந்த நிதி உதவி என்பது அவர்களை எங்களுடைய நாட்டின், குறிப்பாக எங்களுடைய பிரதேசங்களின் ஒரு மாபெரும் அடையாளங்களாக எதிர்காலத்தில் மாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கும். குறிப்பாக அண்மையில் சர்வதேச ரீதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த மகளிர் எறிபந்து விளையாட்டில் கூட இலங்கையில், அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து 4 பெண்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். யூனியன் கல்லூரியினுடைய 4 எறிபந்து வீராங்கனைகள் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கும் பெரிய சவாலாக இருந்திருக்கக்கூடிய விடயம் என்பது இந்த பொருளாதாரம், இந்த நிதி அப்படி என்ற ஒரு விஷயம்தான். திறமைகள் இருக்கிறது, ஆளுமைகள் இருக்கிறது, ஆனால் அது சர்வதேச ரீதியில் வரை செல்வதற்கான திறமைகளாக இருந்தாலும் இந்த பொருளாதாரம் என்பது ஒரு பெரிய தடையாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக கல்விக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருந்துவிடக் கூடாது அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் உண்மையில் ஒரு நல்ல திறமையை வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்பும் வழிகாட்டலும் சரியாக கிடைக்க பெற்றும், அந்த வழிகாட்டலின் மூலம் ஒரு சரியான ஆளுமைகளாக அவர்கள் மாறி இருந்தாலும் அந்த வாய்ப்புகளை பெறுவதற்கு ஒரு பொருளாதாரம் தடையாக இருக்கின்றது அப்படி என்பது உண்மையில் ஒரு வேதனைக்குரிய விடயம்தான். இதை நாங்கள் சர்வதேச ரீதியான போட்டிகள் அப்படி என்று மட்டும் பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய பாடசாலை காலங்களாக இருக்கட்டும் அல்லது இப்பொழுது இருக்கக்கூடிய பாடசாலை மாணவர்கள் கூட பல பிள்ளைகள் சர்வதேச விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தேசிய ரீதியிலான விளையாட்டு போட்டிகளில், தேசிய ரீதியான போட்டிகளில் பங்கு பெற்றுவதற்கு கூட இந்த பொருளாதாரம் அவர்களுக்கு ஒரு பெரிய தடையாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக அவர்கள் கூறக்கூடிய விஷயங்களை நாங்கள் பார்த்தால் இந்த பயணத்திற்கான செலவுகளாக இருக்கட்டும், அங்கு போய் தங்குவதற்கான செலவுகள், இப்படி அவர்களுடைய அந்த மனவேதனை என்பது உண்மையில் சரியான திறமைகள் இருந்தும் அதற்கான அங்கீகாரங்கள் கிடைத்தும் தங்களுக்கு பொருளாதாரம் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது அப்படி என்று சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த சர்வதேச ரீதியில் தங்களுடைய திறமைகளை நிரூபிப்பதற்கு செல்பவர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் என்பது நாங்கள் பல உதாரணங்களை இங்கிருந்து தேட தேவையில்லை. ஹரிஹரனே எங்களுக்கு நிறைய விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்கள் அவர்கள் நிதி தேடுவதற்காகவே இவ்வளவு சிரமப்படுகிறார்கள் அப்படி என்கின்ற பட்சத்தில், சாதாரணமாக பாடசாலை மாணவர்கள் சிறுவர்களாக இருந்து தங்களுக்குரிய வாய்ப்புகளும் அங்கீகாரங்களும் கிடைக்கப்பெற்று பொருளாதார ரீதியாக பின்னடைவில் இருக்கக்கூடிய அவர்களுக்கான உதவிக்கரங்கள் நிச்சயமாக தேவை. அவர்கள் எங்களுடைய பிரதேசங்களின் அடையாளங்களாக மாற வேண்டும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு தான் உண்மையான விடயம். இந்த நிகழ்ச்சியை நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஒரு ஸ்பான்சர்ஷிப் வழங்குறது அப்படி என்பது உண்மையில் ஒரு மார்க்கெட்டிங் ரிலேட்டடா நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வணிகம் சார்ந்து உங்களுக்கும் அது ஒரு உங்களுடைய வணிகத்தை அடுத்த அடுத்த லெவலுக்கு கொண்டு போற ஒரு விடயமாகவும் இருக்கும். அதே நேரம் நிதி தேவைப்படுகின்ற அந்த பொருளாதார தேவை இருப்பவர்களுக்கும் அது அவர்களையும் அடுத்த ஒரு படிக்கு கொண்டு போகக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவார்கள். இப்ப பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் யாராவது உங்களால் முடிந்தால் அந்த பிள்ளைக்கான அந்த உதவியை நிச்சயமாக நாங்கள் வழங்க வேண்டும். காரணம், எங்களுடைய தேசத்தின் வளர்ச்சி அப்படி என்பது கல்வியிலும் எங்கள் தேசத்தின் பிள்ளைகளிலும் இருக்கக்கூடிய அந்த திறமைகளிலும் தான் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய தேசம் வளர வேண்டும், அது மலர்ச்சி அடைய வேண்டும் அப்படி என்று பேசிக் கொண்டிருப்பதை விட இப்படியான உதவிகளின் மூலம் நாங்கள் அதை ஒரு செயலாக காட்டுகிறோம் அப்படி என்றால் தான் அது உண்மையான மலர்ச்சியை பெறும். என்னதான் வாயால் நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை விட உலகத்தின் தலை சிறந்த சொல் செயல் அப்படி என்று சொல்வார்கள். இந்த நிகழ்ச்சியை பலர் பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்களால் அதற்கான ஸ்பான்சர்ஷிப் வழங்க முடியும் அப்படி என்று சொன்னால் அவர்களுக்கான அந்த ஸ்பான்சர்ஷிப்பை நீங்கள் வழங்குங்கள். குறிப்பாக இந்த மேலைத்திய நாடுகளில் எல்லாம் இந்த பிள்ளைகளினுடைய விளையாட்டுகள் அப்படி என்றால் அவர்களை ஒரு பிராண்டாகவே மாற்றுவார்கள். அது ஒரு வணிகத்தினுடைய பிராண்டாக இருக்கட்டும், அது ஒரு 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 மில்க் பவுடரா இருக்கட்டும், அல்ல ஒரு ஷூவா இருக்கட்டும், ஏதோ ஒரு விளையாட்டு தொடர்பான அந்த ஆடைகளாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் இந்த பிள்ளைகளை வந்து இத்தனை வருடங்களுக்கு குத்தகை என்ற மாதிரி எடுத்துக்கொள்வார்கள். எடுத்து அவர்களை ஒரு தங்களுடைய வணிகத்திற்கு விளம்பரப்படுத்துவதாக இருக்கட்டும், அவர்கள் அதன் பின்னர் அவர்கள் பங்கு பெற்றக்கூடிய அத்தனை போட்டிகளுக்கும் ஸ்பான்சர்ஷிப்பை செய்யறதா இருக்கட்டும், சர்வதேச போட்டிகள் என்று சொன்னால் பயணத்திற்கான செலவுகள் அத்தனையும் அந்த நிறுவனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு. வளர்ச்சியடைந்த நிறுவனங்கள் அப்படியான விளம்பரப்படுத்தல்கள், அப்படியான சந்தைப்படுத்தல் உத்திகளை கையாளக்கூடியதாக இருக்கும். ஆனால் எங்களுடைய பிரதேசங்கள், குறிப்பாக தமிழர் பிரதேசங்களில் இதை காணப்படுவது குறைவாகத்தான் இருக்கிறது. இப்படியான நேரங்களில் இப்படியான பிள்ளைகள் வளர வேண்டும், அவர்களுக்கு நாங்கள் ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் இன்றைய நாங்கள் தலைப்பு பகுதியூடாக வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஹரிஹரன்.
நிச்சயமாக. அப்ப இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது நாங்கள் தனியாக ஒருவர் சர்வதேச அல்லது வெளிநாட்டு போட்டிகளுக்கு போகும்பொழுது எங்களுக்கு அவ்வளவு செலவுகள் வரும். அது நாங்கள் எங்களுடைய விடயம் சார்ந்த போட்டிகளில் பங்கு பெற்றும் பொழுது இவற்றை நினைத்து பார்க்கும் பொழுது அந்த போட்டிகளில் அது எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்திலே உள ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது. அதை தாண்டி இவர்கள் சிறுபிள்ளையாக இருக்கிறபடி அவர்களுடைய தந்தை அல்லது பெற்றோருடன் செல்ல வேண்டிய தேவை இருக்குது. எனவே அவ்வாறு செல்லும் பொழுது இருவர் அல்லது மூவராக செல்லும் பொழுது ஒரு பெரும் தொகையான செலவுகள் ஏற்படும். எனவே அவ்வாறான விடயங்களில் அவர்களுக்கு உதவ வேண்டிய தேவை இருக்கிறது. அதை தாண்டி அவர்கள் நேற்று அந்த ஊடகவியலாளர் சந்திப்பு காணொலியை நாங்கள் பார்க்கும் பொழுது மனதுக்கு நெருக்கடியான விடயம், கடந்த மாதம் அல்பேனியாவிடம் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கான செஸ் போட்டியிலே பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தும் இந்த நிதி உதவி அல்லது இந்த ஸ்பான்சர்ஷிப் என்பது கிடைக்காத காரணத்தினால் அந்த போட்டியிலே பங்கு பெற்ற முடியவில்லை என்பது சாதாரண சக மனிதர்களாக அவற்றை பார்க்கும் பொழுது, இந்த பிரதேசங்களில் வாழக்கூடிய சக மனிதர்களாக பார்க்கும் பொழுதும் மிக நெருக்கடியான விடயமாக இருக்கும். எனவே இந்த வருடமும் 5 சர்வதேச போட்டிகளுக்காக எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய அந்த சிறுமி தொடர்ச்சியாக இவ்வாறான நிதியுதவி அல்லது பொருளாதார நிலைமை காரணமாக கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் தவறவிடக்கூடாது என்று இறைவனையும் பிரார்த்தித்துக் கொண்டு நிச்சயமாக அவருக்கு ஒரு நிதியுதவி அல்லது ஸ்பான்சர்ஷிப் கிடைக்க நாங்கள் அனைவரும் ஆவணம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சியை பல முதியவர்கள் மூத்தவர்கள் பார்த்துக் கொண்டிருப்பார்கள். உங்களுடைய பேரப்பிள்ளைகள் போன்றுதான் பலரும் இருப்பார்கள், அல்லது உங்களுடைய பேரப்பிள்ளைகளுக்குள்ளேயே இவ்வாறான திறமைகள் இருக்கும். அப்ப நாங்கள் யாராவது ஒருவருக்கு இவ்வாறான உதவிகளை கொடுத்து அவர்களை தூக்கிவிட முன்வரும் பொழுதுதான் அங்கே ஒரு இடத்திலே எங்களுடைய பேரப்பிள்ளைகள் அல்லது எங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த சந்தர்ப்பங்கள் அமைந்து கொள்ளும் என்பதையும் நாங்கள் கூறக்கூடிய. இது தாண்டி இது கஜிசனாவை மாத்திரம்தான் என்றால் இல்லை, நிறைய பேர் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பலருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இதுதான் இருக்கிறது. இன்றைக்கு காதியானி கூறியது போல எங்களுடைய சர்வதேச போட்டிகள் என்பதை தாண்டி பாடசாலைகளிலிருந்து தேசிய மட்ட போட்டிகளுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனைகள் தான் இருக்கிறது. அதை தாண்டி தேசிய அணிகளில் இடம் பிடித்து அங்கே பயிற்சிகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு கூட பொருளாதார நிலை என்பது மிக நலிவடைந்திருக்கிற காரணத்தினால் பயிற்சிகளை தொடர முடியாமல் மீண்டும் திரும்பி வந்தவர்கள், குறிப்பாக இந்த கால்பந்தாட்ட போட்டியில், குறிப்பாக இந்த மன்னார் பிரதேசங்களில் இருந்தெல்லாம் அல்லது எங்களுடைய யாழ்ப்பாண பிரதேசங்கள் அல்லது எங்களுடைய வடமாகாணம் கிழக்கு மாகாணம் வந்து பல வீர வீராங்கனைகள் தேசிய அணிகள் இடம் பிடிப்பதற்காக கொழும்பிற்கு செல்கிறார்கள். தேசிய அணியினுடைய பயிற்சியாளர்களும் பயிற்சி எடுக்கிறார்கள், தேசிய அணியோடு சேர்ந்து பயிற்சிகள் எடுக்கிறார்கள். ஆனால் பயிற்சிகளை தொடர்வதற்கோ அல்லது பயிற்சிகளின் போது ஏற்படுகின்ற காயங்கள், அதுகளுக்கான மருத்துவ சிகிச்சைகள் அல்லது அங்கே பயன்படுத்தப்படும் உணவு கட்டுப்பாட்டு முறைகள், அதற்கான உணவுகளுக்கான செலவுகள், தங்குமிட செலவுகள், அங்கே பராமரிப்பு செலவுகளுக்கான செலவுகளை அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் பலர் அந்த அணியிலிருந்து விடுபட்டு வருகிறார்கள். இதனால் எங்களுக்கான பல்வேறு இடங்களில் எங்களுக்கான சர்வதேச களங்கள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இனம் இனி தலைநிமிர வேண்டும் என்றால் அது தன்னுடைய தனித்திறமைகளால் தான் தலை நிமிர வேண்டிய தேவை இருக்கிறது. அதை இந்த சமூகத்திலே இன்றைக்கு அரசியல்வாதிகள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் தனியே வாக்கு அரசியல் என்று இல்லாமல் இந்த சமூகம் இளைஞர்களுக்காக என்ன செய்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பிக் கொள்வோம். தமிழ்நாட்டிலே நாங்கள் இந்த விடயங்களை அதிகமாக பார்க்கிறோம். என்னதான் அவர்கள் சாதிய அரசியல், சமய அரசியல், மதம் என்று பிரித்து அரசியல் செய்தாலும் இளைஞர்களை ஊக்குவிக்கக்கூடிய செயற்திட்டங்களை பல இடங்களிலே முன்னெடுத்து வருகிறார்கள். குறிப்பாக சர்வதேசங்களுக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் வந்து அவர்களுக்கு ஒரு கட்சி தாண்டி ஒரு ஸ்பான்சர்ஷிப்பை வழங்குகிறார்கள் என்றால் அவர்கள் இளைஞர்கள் மூலம் அந்த இளைஞர்கள் கொண்டு அதை தங்களுடைய கட்சி சார்ந்த கொள்கைகளை பல இடங்களிலே சேர்ப்பார்கள் என்ற சுயநலம் அவர்களுக்கு இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற விடயம் ஏதோ ஒரு இடத்திலே அவர்கள் இளைஞர்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய கட்சி சார்ந்த விடயங்கள் இல்லாவிட்டாலும் தனி மனிதனாக உங்களுடைய பிரதேசங்களிலிருந்தும் இந்த மண்ணை தாண்டி இன்றைக்கு சர்வதேச மண்களிலே எங்களுடைய பிள்ளைகள் கால் பதிக்கும் பொழுது அவர்களை தூக்கிவிட வேண்டிய பெரும் தேவை எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிற ஒவ்வொரு மனிதரும், இது வர்த்தகர்கள் தான் அல்லது பணம் படைத்தவர்கள் தான் அல்லது முதலாளிகள் தான் அல்லது புலம்பெயர் தமிழர்கள் தான் இதற்கு உதவ வேண்டும் இல்லை. நாங்கள் நினைத்தால் எங்களால் இயன்றவற்றை செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதற்கான ஒரு அமையம் அல்லது ஒரு நிதியம் அல்லது ஒரு அனைவரையுமே ஒன்றிணைத்து வைக்கக்கூடிய ஒரு நிலையம் ஒன்றை உருவாக்க வேண்டிய தேவையும் தமிழர்களிடத்திலேயே அதிக அளவிலே இருக்கிறது என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. புலம்பெயர் நாடுகளிலேயும் அவற்றை கட்டினோம் இவற்றை கட்டினோம் என்ற காலத்தின் தேவைகளுக்காக கட்டிடங்களை நாங்கள் கட்டிக்கொண்டே இருந்தாலும் எங்களுடைய பிள்ளைகளையும் இவ்வாறான விடயங்களில் வளர்த்துக் கொள்ள வேண்டிய தேவை அது எவ்வளவுக்கு முக்கியமானதோ அதே அளவுக்கு அடுத்த தலைமுறையை தலை நிமிர்த்த வேண்டிய தேவையும் ஈழத்து மண்ணிலே அதிகமாகவே இருக்கிறது என்பதை எம்மவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான் இதை இந்த தலைப்பு நிகழ்ச்சி அப்படி என்பது ஒரு வினைதிறனான நிகழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். காரணம், எங்களுடைய தேசத்தின் எதிர்காலம் அடையாளம் அப்படி என்ற இந்த மாணவிக்கான சரியான நிதியுதவி சென்று அடையும் அப்படி என்ற ஒரு நம்பிக்கையுடன் நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்பிற்குரிய ஹார்த்தி ஆயினி மற்றும்
நான் உங்கள் அன்பின் கரிகரன். நன்றி.
நன்றி நேயர்களே.